Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரியான கடவுள்களை கும்பிடணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான கடவுள்களை மாறி கும்பிடணும். நீங்கள் போய் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நெட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பேர் என்னவோ அதை போட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கோயில் டீட்டெயில் வரும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறது மூலியமாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வருமானத்தை பெருக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா எல்லா கடவுளும் எல்லாத்துக்கும் எல்லா சாமியும் எல்லாத்துக்கும் வந்து பொதுவானது கிடையாது. நீங்கள் உங்கள் ராசிக்கு என்னவோ அந்த ராசிக்கு உண்டான கடவுளை நீங்கள் வணங்கும் போது அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்பயுமே அது ஒன்று தெரிஞ்சுங்க, எல்லாரும் எல்லா பொதுவாக எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சில கோயிலுக்கும் ஒரு சில ராசிகளுக்கு மட்டும்தான் போகணும் அப்படிங்கிறதான் ஒரு ஐதீகமான உண்மை. அதை நீங்கள் தெரிஞ்சுங்க. மற்றபடி வெறும் ஆத்ம திருப்திக்காக போகிறேன் அப்படின்னா நீங்கள் போகலாம். மற்றபடி வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு பணம் வேணும், வேறு ஏதாவது வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு என்னவோ அந்த ராசினுடைய, இப்போ நீங்கள் வந்து இப்போ மேசத்தில் இருக்கீங்க, மேசத்தில் மூணு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? இப்போ அந்த மூணு நட்சத்திரம் ஏதோ ஒரு நட்சத்திரத்தை நீங்கள் பிறந்திருப்பீங்க. அப்போ அந்த நட்சத்திரத்துக்கான கடவுள் என்னவோ அதை நீங்கள் வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி தான் ஒவ்வொரு இப்போ சிம்ம ராசியில் பிறந்தீங்கன்னா சிம்மத்தில் மூணு நட்சத்திரம் இருக்கும், மகரத்தில் பிறந்தீங்கன்னா மகரத்தில் மூணு நட்சத்திரம், கும்பத்தில் பிறந்தீங்கன்னா கும்பத்தில் மூணு நட்சத்திரம் இருக்கும். அப்போ அதனுடைய அதிதேவதை கடவுள் நிறைய இருக்கிறாங்க. அதனால தான் நிறைய கோயில்கள் இருக்குது நம்ம இந்தியாவில். அந்த கோயில்களுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அது நீங்கள் செய்து வரும்போது கட்டாயமாக இப்போ எல்லாத்துக்கும் வந்து ஐயப்பன் கோயில் சூட் ஆயிருமா, எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான சூட்ட செட் ஆயிருமா அப்படின்னா கிடையாது. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அது செட் ஆகும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. சில பேர் போயிட்டு வந்துட்டு என்னங்க திருப்பதி போனால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, திருப்பதி போயிட்டு வந்து ஓவர் கடன் ஆனது தாங்க மிச்சம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? பட் எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொதுவாக இருக்குமா அப்படின்னா கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிக்குன்னா இப்போ கடவுளை நீங்கள் வழிபடும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி இஷ்ட தெய்வ குல தெய்வங்கள், உங்கள் மனசுக்குள்ளே என்ன இஷ்ட தெய்வமாக இருக்கோ அதை வழிபாடு செய்யும் போது நீங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாரும் இந்த கோயிலுக்கு போனால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் கன்சல்ட் பண்ணிங்க, உங்கள் ராசிக்கு இந்த கடவுள் ஒத்து வருமா, உங்களுடைய இது இதுக்கு போகுமான்னு பாருங்க. ஏன்னா இப்போ நீங்கள் நீங்கள் உங்கள் நீங்கள் பிறந்த ராசிலே வந்து நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கும் உங்களுக்கு சிம்மத்துக்கும் ஆகாது. இப்போ ஒரு சில இப்போ அதே மாதிரி செ செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது, அதே மாதிரி குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த ராசிக்குள்ளேயே இவ்வளோ வேறுபாடுகள், இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு அது கடவுள்கள்லேயும் அது மாதிரியான பிரதிபலிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய பிறந்த ராசிக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆலய வழிபாடு மேல்ன்றது ரொம்ப முக்கியம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு உங்களுடைய நீங்கள் பிறந்த நேரத்தினுடைய ஹோரையை வழங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உங்களுடைய குலதெய்வம் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் வழிபாடு செய்கிறது மிக சிறப்பாக இருக்கும், இல்லை உன்னதமாக இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியான நிறம் ஊதா, வேறுபாடுகள் விலகும் நாளாகவும் ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி வந்து முடிவுகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி துரிதமாக செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி மதிப்பு உயரும் நாளாகும். ஆமாம், இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் உ உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? நீங்கள் வெளி ப வட்டார பழக்க வழக்கங்கள், நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கிறதுக்கும் இன்றைய நாளில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு. சரிங்களா? தெற்கு திசைங்கிறது உங்களுக்கு தென்மேற்கு திசைங்கிறது உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். தென்மேற்கு திசைங்கிறது உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி இளம் சிவப்புங்கிறது உங்களுக்கு சூப்பரான நிறமாக இருக்கும். அதே மாதிரி வேறுபாடுகள் விலகும் நாளாகவும் ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி பொறுமையோடு செயல்படக்கூடிய செயல்கள் நிறைய செய்யக்கூடிய நாளாக இருக்கும். சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பொறுமையோடு கவனத்தோடு செய்யும்போது கண்டிப்பாக அது உங்கள் மிகச்சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மூணு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிற பழுப்பு. சரிங்களா? ஆர்வம் உண்டான நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி மேன்மையான நாளாகவும் இருக்குது. மேன்மை ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உங்களுடைய தொழிலாகட்டும் வேலையிலாகட்டும் அது மாதிரி அதிகமான ஈடுபாடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பழுப்பு. அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி வேறுபாடுகள் விலகும் நாளாகும். நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. அதாவது நீங்கள் நினச்ச விஷயத்தை இன்றைய நாளில் சிறப்பாக செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சிம்மராசிக்காரவங்களுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செய்யுங்க. அதே மாதிரி ஏழு ப்ளஸ்ஸு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் எண்ணங்கள் ஈடேறும் நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சிவப்பு. சரிங்களா? திறமைகள் வெளிப்படும் நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் அதே மாதிரி மனக்கசப்புகள் குறையும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இதனால் வரைக்கும் யாரு கூட மனக்கசப்போடு இருந்தீங்கன்னா அது இன்றைய நாளில் உங்களுக்கு சரியாக இருக்கும், வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் சிவப்பு. அதே மாதிரி ரெண்டு ப்ளஸ் மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் பழுப்பு. எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், புரிதல் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி மதிப்பு உயரும் நாளாகவும், ஆலோசனைகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான நிறம். அதே மாதிரி உங்களுக்கு வடமேற்குங்கிறது உங்களுக்கு அருமையான நிறம். பழுப்பு நிறம்ங்கிறது உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாகும். அதே மாதிரி நல்ல ஒரு மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பரான நாள். வடமேற்குங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? தெளிவு பிறக்கும் நாளாகவும், புரிதல் உண்டான நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் சீராகும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒன்று ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. தெளிவு பிறக்கும் நாளாக இருக்கும். புரிதல் ஏற்படுறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். எதிர்பாலினத்தில் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். சரிங்க. அதே மாதிரி தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை உங்களுக்கு வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து சாம்பல். சரிங்களா? தெளிவு பிறக்கும், அதே தான் உங்களுக்கு உங்களுக்கும் தெளிவு பிறக்கும் நாளாகும். ஈடுபாடுகள் அதிகரிக்கும் நாளாகும். தொழில் சார்ந்த விஷயங்களில் மதிப்பு உயர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு இடம் ஒரு பிரான்ச்சு வச்சுருக்கீங்க, ரெண்டு பிரான்ச்சு மாற்றுறீங்க அப்படின்னா கூட அதுக்கு விரிவு விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்துக்கான ஒரு விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். தனுசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேன்மையான நாளாக இருக்குது கண்டிப்பாக. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். அதே மாதிரி மூணு ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். அதுக்கடுத்து மகரம். மகரத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? அலைச்சல்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தொடர்பு, அதாவது வெளி உலக தொடர்பு அதிக விரிவடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளில் உங்களுக்கு விரிவடைகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நிறையாவே உங்களுக்கு குடுக்கல் வாங்கல் நிகழ்ச்சிகள், அதே மாதிரி குடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒன்று எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஒன்று எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடமேற்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை. சரிங்களா? தடங்கல்கள் தடங்கல்கள் விலகும் நாளாகும். விரயங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த தடங்கல்கள் விரயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அது இன்றைய நாளில் உங்களுக்கு விலகிரும், நல்லாவே இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உயர்வான நாள், நீங்கள் நினச்சதை செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக, கட்டாயமான நாளாக இந்த நாள் இருக்குது. உங்களுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் உயர்வுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி மூணு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும், புரிதல் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி புதிய அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஜென்மசனி காலமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். எல்லா நாளும் நமக்கு அப்படியே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மீனத்துக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசத்துக்கும் உங்களுக்கு இப்போ வந்து அது போயிட்டுருக்கு. அடுத்து வந்து விரையச்சனி போயிட்டு தான் இருக்குது. சரிங்களா? அவங்களுக்கும் அது மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. ஏன்னா சனி பகவான் ஒரு ரவுண்டு வரத்துக்குள்ளேயே நம்ம நிறைய ராசிக்காரவங்களை போட்டு படுத்திடுவார். அது மாதிரி தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ எல்லாத்துக்கும் வந்து இப்போ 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 வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துக்குமே உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா பக்கத்தில் தானே இருக்கார். மூணு கட்டம் பாதிக்கும், எப்படியா இருந்தாலும் மூணு கட்டம் பாதிக்கும். அது போக நேர் ஆப்போசிட் எட்டாவது இதுலேயும் உங்களுக்கு பாதிக்கும், நாலாவது இதுலேயும் பாதிப்பு இருக்கும். சனியினுடைய பகவான் சனி பகவானுடைய பாதிப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். எங்கெங்கே இருக்கும்னா இப்போ இங்கே இருக்கார் சனி பகவான்னா இங்கேயும் இங்கே மூணு இடம் பாதிக்கும். அதே மாதிரி சிம்மத்துக்கு பாதிக்கும். அதுக்கு அடுத்தபடி தனுசுக்கு பார்க்கும், நாலாவது இடம் நர்த்தாசன் சனி இல்லையா, அது மாதிரி பாதிப்பு போட்டிருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. எல்லோரும் ஒரு ஆலய வழிபாட்டோட நீங்கள் நாள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.